வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளியில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். அது தற்செயலாக வந்தது தான். நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த எம்புரான்கிற படம் பற்றி பேசிட்டு இருந்தாங்க. அந்த படத்துக்காக இங்கே கேரளாவில் சில பள்ளிக்கூடங்களில் லீவ் விட்டுருக்காங்க, ப்ரைவேட் பள்ளிக்கூடங்களில். ஏன்னா எல்லா மாணவர்களும் போக விரும்புகிறாங்க, வாத்தியார்கள் போக விரும்புகிறாங்க. ஆனால் போய் ரெண்டு நாள் ஆனோடனே ஒரு let down feeling வந்துடுச்சு. அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஏன் வருது, அந்த let down feeling ஏன் வருது என்பதை பற்றி நான் பேசுகிறா இருக்கேன். இந்த கதை என்ன? கேரளாவில் மிகப்பெரிய பிரச்சனை, மிக மிக மிகப்பெரிய பிரச்சனை. அப்போ கடவுள் மாதிரி ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணுறார். அவர் யார் தெரியாது. அவரோட சக்தி என்ன, அளவிறந்தது. அவருடைய பின்னணி என்ன, புரிஞ்சிக்கவே முடியாது. அப்போ அது மனிதன் அல்ல, ஒரு அவதாரம், அவதார புருஷன். இந்த அவதார புருஷனாகத்தான் நம்ம எல்லா கதாநாயகிகளையும் உருவாக்கி இருக்கிறோம். எம்ஜிஆர்லேருந்து, பிரேம் நசீர்லேருந்து, அமிதாப் பச்சன்லேருந்து, ரஜினிகாந்த்லேருந்து, விஜயிலேருந்து, மோகன்லால் வரைக்கும் எல்லாருமே நமக்கு அதான் பிடிச்சிருக்கு இல்லையா? தன்னந்தனியாக துப்பாக்கியோட போய் ஒரு இராணுவத்தை தோற்கடிக்கக்கூடிய சில்வஸ்டர் ஸ்டாலோன் தான் நமக்கு வேண்டியிருக்கு. வெறும் கையால் இரும்பு கதை உடைக்கக்கூடிய கிளா ஷாஸ் நகர் தான் நமக்கு பிடிச்சிருக்கு. ஏன் அந்த மனநிலை எங்கிருந்து வருகிறது? அப்புறம் அந்த படம் பார்க்கும்போது நம்ம கூஸ்பம்பு மொமெண்ட் சொல்லக்கூடியதை அடைகிறோம். ஏன் அதாவது இம்பாசிபிள் நினைக்கக்கூடிய இடத்துல அசாதாரணமான ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வழியாக அந்த கதாநாயகன் ஏதோ ஒன்று சாதிக்கிறான். இதுக்கெல்லாம் சில டெம்ப்ளேட்லாம் இருக்குது. ஒன்று, ஒரு கதாநாயகனை மிக சாதாரணமாக எல்லாரும் நினைக்கும் போது அவன் அப்படி அல்ல அப்படின்னு வெளிப்படுவான். எம்ஜிஆர் அப்படி தான், டக்குனு அப்படி ரத்தத்தை தொடச்சிக்கிட்டு புன்னகைப்பார், கூஸ்பம்ப். அப்படி எந்திரிப்பார், கூஸ்பம்ப் அடிக்க ஆரம்பிச்சிருவார். அது மாதிரி இது புறா அவ்வளோதான் முட்டியது, இதை எவராலையும் முடியாது சொல்லும்போது அவர் சாதிச்சிருவார், கூஸ்பம்ஸ். கடைசியாக நாம் முற்றிலும் வெறுக்கக்கூடிய கசக்கக்கூடிய ஒரு வில்லன் சாய் அப்படின்னு நாம் நினைப்போம். இந்த நாய்க்கு ரெண்டு போடணுமே அப்படின்னு நினைப்போம். ஒரு சாமானியராக நம்மால் அது முடியாது. ஏன்னா ஒன்று படம் பார்த்துட்டு இருக்க நம்மளால முடியாது, இன்னொன்று படத்துக்குள்ளே இருந்தாலும் முடியாது. நான் அவ்வளோ பெரிய ஆள். அப்போ ஒருத்தன் வரான், அடிக்கிறான், போடுறா ரெண்டு அப்படின்னு கூஸ்பம்ஸ். இந்த மூணு டெம்ப்ளேட்டுக்குள்ளே தான் எல்லா ஆக்ஷன் படம்ஸும் இருக்குது, எல்லா ஆக்ஷன் ஹீரோஸும் இப்படி தான் இருக்காங்க. இந்த ஆக்ஷன் படங்கள் எல்லாமே திரும்ப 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 வந்துகிட்டே இருக்குது. ஆக்சுவலாக அதெல்லாம் ஒரு படம் தான். இனிமேலும் அந்த மாதிரி படங்கள் தான் வரும். இனிமேலும் அந்த படங்கள் தான் பார்ப்பாங்க. ஏன்? ஏன்னா அந்த சூப்பர் ஹீரோஸ் எல்லாமே சூப்பர்மேன், அதிமானுடர்கள். இந்த அதிமானுடருங்கிற கருத்து யாரால் உருவாக்கப்பட்டது? ஊபர்மேன் என்றதை நீட்ஷே சொல்றார். ஜெர்மானிய தத்துவ ஞானி நீட்ஷே சொல்றார். ஊபர்மேன், சூப்பர்மேன், அதிமானுடன். மானுடர்கள் வரலாற்று பரிணாமம் வழியாக அதிமானுடன் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிமானுடன் யார் என்றால் தன்னையும் தன் சூழலை மொத்தமாக கட்டுக்குள்ள வைக்கக்கூடியவன், வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடியவன், வரலாற்றை கையில வச்சிருக்கக்கூடியவன், பிறருடைய தலைவிதிகளை தீர்மானிக்கக்கூடியவன், அவன்தான் அந்த ஊபர்மேன். எண்ணி பாருங்கள், அந்த கருத்து எவ்வளவு பழமையானது. நான் அவதார புருஷர்கள் எல்லாமே அப்படித்தான் கருதப்பட்டார். அது வீர யுகத்திலிருந்து வருது. ஹெர்குலிஸ் ஒரு அபாரமான மனிதன், ஒரு ஊபர்மேன். யுலிசஸ் ஒரு ஊபர்மேன் தான். அப்படி வரலாறு முழுக்க இருந்துட்டு இருக்காங்க. அது வீரயுகத்திலிருந்து வருது. ராமன், அர்ஜுனன், பீமன் இருந்துகிட்டே இருக்காங்க. அதன் பிறகு நவீன காலகட்டத்திலே அப்படிப்பட்ட உருவகங்களை நம்ம கண்டடைந்து கொண்டே இருக்கிறோம். The man of destiny அப்படின்னு ஒரு நாடகத்தை பெர்னாட் ஷா எழுதியிருக்கிறார். அதனுடைய தொடக்கம் ரொம்ப சுவாரஸ்யமானது. அது நெப்போலியனை பற்றியது. பேர் ஆஃப் டெஸ்டினி என்று அவர் சொல்வது நெப்போலியனை தான். நெப்போலியன் அடுத்த நாள் நகர வேண்டிய போருக்கான இடத்தை தேடிட்டு இருக்கான். முடிவு பண்ணிட்டான், அந்த இடத்த மார்க் பண்ணணும். ஒரு துளி சிவப்பு இங்கு தேவை, கொண்டு வாங்க, சிவப்பு மை கொண்டு வாங்க, ஒரு துளி சிவப்பு மை அப்படின்னு மேப்பில் கையை வச்சுட்டு கத்துறான். அங்கே சிவப்பு மை இல்லை. ஜெனரல் எல்லாம் பதைக்கிறாங்க, சிவப்பு மை சிவப்பு மைங்கிறாங்க. நெப்போலியன் திரும்பி வாசல்ல காவலுக்கு நின்றுட்டு இருக்கான் ஒரு படை வீரர், எளிமையான படை வீரர். அவனுக்கு ஒரு அந்த ரத்தத்தை எடுங்க அப்படிங்கிறாங்க. டக்குன்னு வெட்டிடுறாங்க. அவன் துடிந்து விழுந்து துடிக்கிறான். அதில் ஒரு சொட்டு ரத்தத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதில் மார்க் பண்ணுறான். அப்போ யாரோ கேட்குறாங்க, இப்படி ஒருத்தனை அனாவசியமாக கொன்றிருக்கணுமா? அந்த அம்மாவனை ஆச்சே. அதுக்கு நெப்போலியன் சிரிச்சுட்டு பதில் சொல்லுவாங்க, நாளைக்கு இந்த போர் நடக்கக்கூடிய புள்ளியில் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் செத்து போக போகிறாங்க. அதில் ஒன்று கூடுனா என்ன, குறைஞ்சா என்ன? அதுதான் இந்த ஊபர்மேன் போன்றவர்களுக்கு சாமானியர்களை பற்றி இருக்கக்கூடிய எண்ணம். அற்ப பதர்கள், செத்து ஒழிய வேண்டியவர், குப்பைகள். நான் மேடேறி போவேன், இவங்களெல்லாம் வெறும் ஜல்லி கல் மாதிரி குவிச்சதுல மேலே ஏறி போவேன். இவங்களுடைய வாழ்க்கை நோக்கமே அவ்வளவுதான்.
இந்த ஊபர்மேன் கான்செப்ட் அரசர்கள் எல்லாத்துக்கும் உண்டு. அவர்கள் தங்களுடைய வெற்றிக்காக, தங்களுடைய புகழுக்காக, வரலாற்று தங்களுக்கு இடத்துக்காக லட்சக்கணக்கானவர்களை பதில் பலி கொண்டாங்க. அது அவங்களுக்கு எந்த குற்ற உணர்வோ வருத்தமோ எப்பவுமே இருந்தது கிடையாது. அன்றைக்கு இருந்த அந்த சாமானிய மக்கள் அந்த ராசாக்களை கொண்டாடி இருப்பாங்க. அவங்கள உயிரை கொடுக்க சித்தமாக இருந்திருப்பாங்க. எங்க தலைவன்டா அப்படிம்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இவரை பற்றி ஒரு கவலையும் இருக்காது. நண்பர்களே, இன்றைக்கு புகழ்பெற்ற பல நடிகர்கள் எனக்கு தெரியும். அவங்க கூட இருந்திருக்கேன், சில பேருக்கு படங்கள் எழுதியிருக்கேன், அதில் சில பேர் அரசியலெல்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே அந்த ஊபர்மேன் மனநிலையில தான் இருக்கு. அவங்கள நீங்கள் கொண்டாடலாம், உங்களை அவங்களுக்கு எந்த வகையிலையும் ஒரு பொருட்டு கிடையாது. அவங்க அதிகாரத்துக்கும் புகழுக்கும் செல்லும் வழியில் அவங்க பயன்படுத்த வேண்டிய வெறும் ஜல்லி கற்கள், வெறும் காலனி நேர குப்பைகள் மட்டும்தான் மனிதர். ஊபர்மேன் மனநிலை என்பது அப்படித்தான், எல்லா காலத்திலையும் அப்படித்தான். வேற எப்படி அது இருக்க முடியாது. பல அரசியல் தலைவர்கள் அப்படித்தான். ஒரு லட்சம் பேர் செத்து போனதை பற்றி ஒரு அரசியல் தலைவர் கண்டுக்கவே போறதில்லை. ஒருத்தன் செத்தா அது டிராஜடி, பத்தாயிரம் பேர் செத்தா அது ஒரு வரலாற்றில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை மட்டும்தான் அப்படின்னு ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் ஒரு முறை சொன்னார். ஒருத்தன் செத்தா துயர சம்பவம், ஒரு லட்சம் பேர் செத்தா ஒரு லட்சமும் ஒன்னே லட்சமாங்கிறதான் கேள்வி, அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அவர் வந்து அவருடைய கனவு நாட்டை உருவாக்குவதற்காக சோவியத் ரஷ்யாவில் குலாக்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறு விவசாயிகளை கூண்டோட கொன்றழித்தார். Around thirty five to forty lakhs, முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பது லட்சம் பேர் அந்த நடவடிக்கையில் இறந்து போயிருப்பாங்க. ஒரு பேட்டியில் வருத்தமான செய்தி தான், வரலாற்றை நிர்மாணிக்கும் போது சிலப்போ அப்படி ஆகுது, நம்பர் கொஞ்சம் கூடி போச்சு அப்படின்னு சாதாரணமாக வருத்தப்பட்டார். அதில் குழந்தைகள் உண்டு, குட்டிகள் உண்டு, சின்ன சின்ன குழந்தைகள் உண்டு, எல்லாருமே அப்படியே தூத்து அறியப்பட்டாங்க. அதான் ஊபர்மேன்கிற கான்செப்ட். அந்த ஊபர்மேன் என்கிற கருத்து தான் சர்வாதிகாரிகளை உருவாக்கிச்சு. ஹிட்லரை, முசோலினியை, போல்பாட்டை, அவங்கெல்லாம் இந்த மனிதர்களை பற்றி அவங்களுக்கு அக்கறை இல்லை. அவங்க அக்கறை முழுக்க வேற, காலத்தை நிர்மாணிப்பதில் இருக்கு. ஊபர்மேன், அந்த ஊபர்மேன் மனதில் தான் ரொம்ப சிறப்பானது. அதுதான் ஒரு மனிதன் அடையக்கூடிய உச்சகட்ட மன நல்ல மனநிலை என்று நவீன காலகட்டத்தில் ஒரு அம்மா எழுதினாங்க. அயன் ராண்ட் என்று பேர், அமெரிக்க எழுத்தாளர். அவங்க எழுதின ரெண்டு நாவல்கள், ஃபவுண்டன் ஹெட், அப்புறம் அட்லஸ் ஷ்ரக்டு.
அட்லஸ் ட்ரக்டுங்கிற நாவலுடைய கருவை இதுதான். அதாவது பூமியை தாங்கி நிற்கக்கூடிய அட்லஸ் என்பவர்கள் அறிவுஜீவிகள், ஊபர்மேன். ஒரு நூற்றாண்டுல ஒரு நூறு பேர் அந்த நூற்றாண்டே தாங்கி நிற்கிறாங்க. அவங்க தோளை கொஞ்சம் ஷ்ரக் பண்ண, கொஞ்சம் உழுக்குனா பூமி சிதைஞ்சிரும். அந்த அபாரமான மனிதர்களை தாங்கி தான் உலகமே இருக்கு. மற்றவங்க எல்லாம் ஒன்றும் வரலாற்றில் கவுண்ட் பண்ணப்பட வேண்டிய ஆட்கள் இல்லை, சாமானியர்கள். அவங்களுக்கு ஒரு ரோலும் இல்லை. இதுதான் அந்த அம்மா எழுதுனது. இந்த புத்தகம் இருக்க, இது இங்கே உள்ள அவ்வளோ ஐஐடியிலையுமே இருக்கும். ரொம்ப ஒரு பாடப்புத்தகம் மாதிரி படிப்பாங்க. ஐஐடியில் நுழைஞ்சாலே கையில் கொடுத்துருவாங்களாம். இங்கே உள்ள உயர்கல்வித்துறைகளில் ஒரு பெரிய பைபிள் மாதிரி படிக்கக்கூடியது. அந்த இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை தரும். என்றைக்கு அது ஒரு நாளைக்கு ஊபர்மேன் ஆயிடுவோம் அப்படின்னு தோணும். அதுக்காக உழைப்பாங்க, படிப்பாங்க, பெரிய போஸ்ட்டுக்கு போகிறதுக்கு உதவும். நண்பர்களே, உங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய சிஇஓக்களும் தங்களை ஊபர்மேனாக நினைச்சிருக்கிறத பார்க்கலாம். உங்கள் நிர்வாகியை போய் பாருங்க, உங்கள் சிறு சிஇஓ பாருங்க, அவர் தன்னை இந்த உலகத்தை நிர்மாணிக்க போறவராக தான் நினைச்சிட்டு இருப்பார். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த பூமி என் கையில கிடைக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பார். இந்த ஊபர்மேன் மனநிலைக்கு ஒரு சரியான ஒரு ஒரு விஷுவல் உண்டு. இந்த ஊபர்மேன் கான்செப்டை பயங்கரமாக தமாஷ் பண்ணி சார்லி சாப்ளின் எடுத்த சினிமா தான் the great dictator. அது ஹிட்லர் அதை காலி பண்ணுறது. அதில் ஒரு சீனில் பூமி பந்தை எடுத்து இப்படி கையில் போட்டு அம்மா நாட ஆரம்பிச்சுட்டார். பட்டக் சாலையில் வச்சு அதை உந்துவார், தோலை வச்சு உந்துவார், கடைசி டபார்னு இதை வெடிச்சிடும், அப்படி ஷாக் ஆகிடுவார். இப்படி பூமியை போட்டு பந்தாடணும் என்று நினைக்கக்கூடியவங்க தான் ஊபர்மேனாக இருக்காங்க. இது அவங்களுடைய அதிகார வெறி. அவங்களுக்கு இணையான இன்னொருத்தர் இருப்பாங்க, அவன் தான் அவங்களை எதிரி. அவனுக்கு அழிக்கிறது இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பத்து லட்சம் பேரை காவு கொடுப்பாங்க, ஒரு தேசத்தை அழிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இப்படி அரசியல் ஊபர்மேன், அரசியல் சூப்பர் ஸ்டார்கள் இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வணிக சூப்பர் ஸ்டார்களுக்கு இடம் கொடுத்து அவங்க இவங்க காலடியில் உட்காந்துருக்காங்க. இப்போ அமெரிக்காவோட யதார்த்தத்தை பாருங்க. எலன் மஸ்க் என்கிற ஒரு வணிக ஊபர்மேனுடைய காலடியில் பொலிட்டிக்கல் ஊபர்மேன் ஆகிய ட்ரம்ப் உட்கார்ந்துருக்கார் இல்லையா? ஏற்கனவே அப்படி பல வணிக ஊபர்மேன் வந்திருக்காங்க. நம்ம கொண்டாடுறவங்கள அவங்க ஸ்டீவ் ஜாப்ஸ், சுந்தர் பிச்சை எல்லாருமே வணிகத்தில் கொடி நாட்டின ஊபர்மேன் தான், உலகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய. ஏற்கனவே ஆஸ்திரேலிய ஊடகவியல் ஊபர்மேன் ஒருத்தர் இருந்தார். உலகத்தையே, உலக கம்யூனிகேஷன் தான் கையில் வச்சிருந்தார். இப்படி ஊபர்மேனை வணிகத்தில் இப்போ உருவாக்கிட்டு இருக்கோம். அவங்க காலடியில் உலகம் விழுந்து கிடக்கான்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
எம்புராலன் எடுத்து போகிறேன்னே, இந்த வகையான ஊபர்மேன்களை நாம் உண்மையில ஏன் வழிபடுறோம்? இவங்க நம்மளை அழிக்கிறான்னு நமக்கு தெரியும், இவங்களால் நம்ம வாழ்க்கை சீரழியுதுன்னு தெரியும், இவங்க நம்மளை ஒரு பொருட்டாக நினைக்கலன்னு எனக்கு நமக்கு தெரியும். ஆனாலும் நாம் ஏன் அண்ணனுக்கு ஜேங்கிறோம், இந்த ஊபர்மேனை ஏன் வழிபடுறோம், கொண்டாடுறோம்? நாம் கொண்டாடக்கூடிய அத்தனை ஐக்கன்ஸும் ஊபர்மேன் தானே. மக்களுக்கு நன்மை செய்த, மக்களுடன் மக்களாக இருந்த, எளிமையான சேவை மட்டுமே தங்களோட அடையாளமாக கொண்ட மனிதர்கள் நமக்கு ஏன் தெரியல? கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் தம்பதிகள் நமக்கு தெரியுமா? கிருஷ்ணம்மாளுக்கு இன்றைக்கு நூறு வயதாக போகிறது. அவர் கணவர் ஜெகநாதன், இருவரும் காந்திய பணியாளர்கள். தமிழகத்தில் லட்சக்கணக்கானவர்களுக்கு வீடு கட்ட நிலத்தை சட்டபூர்வமான அகிம்சை போராட்டங்கள் வழியாக வாங்கி கொடுத்தாங்க. உங்களுக்கு தெரியுமா அவங்கள பற்றி? அவங்களோட இணை வைக்க வேண்டிய ஒரு ஐம்பது பேர் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிறாங்க. பலரை பற்றி நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது தானே? ஆனால் சினிமாவில் சூப்பர்மேன் நடிக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்கள நீங்கள் கொண்டாடுவீங்க, அவங்க காலடியில் விழுந்து கிடப்பீங்க. சரியா? ஒரு கொள்ளைக்காரன், காட்டை அழிக்கக்கூடிய ஒருவர் உங்களுக்கு சூப்பர்மேனாக இருப்பார். அந்த காட்டோட சூழலை பேணணும்னு போராடக்கூடிய ஒருத்தர் பேரே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்? அதை நீங்கள் யோசிக்கணும். ஏன் அரசியலில் சூப்பர்மேன் தேடுறோம்? ஏன் சினிமாவில் சூப்பர்மேன் தேடுறோம்? ஏன் வியாபார சூப்பர்மேன்களை தேடுறோம்? ஏன் எப்போவுமே சூப்பர்மேன்களை தேடி தேடி வழிபட்டுக்கிட்டே இருக்கும்? ஏன்னா நம்ம அத்தனை பேரோட உள்ளத்துக்குள்ளேயே ஒரு சூப்பர்மேன் இருக்கிறார். நம்முடைய பகற்கனவுகளை நம்ம சூப்பர்மேனை கனவு கண்டுட்டு இருக்கோம். நாமளும் ஒரு சூப்பர்மேன் நினச்சிட்டு இருக்கோம். நம்மளால முடியாது. எவ்வளவு நம்மளால முடியும் அவ்வளவுக்கு நம்ம கனவு ஜாஸ்தியாக இருக்கும். எவ்வளோ சோனியாக இருக்கும் அந்த அளவு சின்ன பசங்க ரொம்ப மனசுக்குள்ள வன்முறையோட இருப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த டே ட்ரீமில் நம்ம சூப்பர்மேன், நம்ம நினைச்சதெல்லாம் செய்யக்கூடிய ஒருவன் தான் நம்முடைய ஹீரோஸ். நம்ம மனசுக்குள்ளே நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ரஜினிகாந்தாவோ, ஒரு நாளைக்கு ஒரு விஜயாவோ, ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டீவ் ஜாப்ஸாவோ, ஒரு நாளைக்கு ஒரு எலன் மஸ்காவோ, ஒரு நாளைக்கு ஒரு ட்ரம்பாவோ, இன்னொரு நாளைக்கு ஒரு மோடியாவோ, இன்னொரு நாளைக்கு ஒரு நெப்போலியனாக இருப்போம், இன்னொரு நாளைக்கு ஒரு சக்கரவர்த்தி பீட்டர் ஆகிடுவோம் இல்லையா? அந்த ஊபர்மேனா நம்ம கற்பனை பண்ணிக்கிறதுல தான் நம்முடைய பலவீனம் இருக்குது. அந்த பலவீனத்தை தான் சினிமா சுரண்டுது. அந்த பலவீனத்தை தான் சினிமா காசாக்கிக்குது. சினிமா பார்க்கும்போது அந்த ஹீரோ கூட நம்மளை நம்ம இணைச்சிக்கிறோம். அந்த ஹீரோ போகக்கூடிய அந்த தூரங்களை நாம் மனசீகமாக போகிறோம். அவன் எட்டி உதைக்கும் போது நாம் வந்து சேர்ந்து உதைக்கிறோம்.
நண்பர்களே, போன எம்புரானுக்கு முந்தின படம் லூசிஃபர், அதில் மோகன்லால் காலை தூக்கி ஒரு போலீஸாரோட கழுத்தில் வச்சிருப்பார். ஒன்று, அது அப்படி ஈஸியாக வைக்க முடியாது. ரெண்டு, அவரால் அப்படி வைக்கவே முடியாது, வயசானவர். அது கிராஃபிக்ஸில் உருவாக்கியிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த ஸ்டில்லே அவ்வளோ ப்ராப்ளம் ஆச்சு. ஏன் ஒரு போலீஸ்காரன் அப்படி கையை வைக்கணுங்கிறது எல்லாரோட ஆசை, மனசுக்குள்ளே கிடக்கிற ஆசை. ஒரு போலீஸ் அதிகாரி காலை தூக்கி கழுத்தில் வைக்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் யோசித்து பாருங்க, தமிழ்நாட்டுடைய கடந்த நூறாண்டு வரலாற்றில் யாராவது போலீஸ் அடிச்சிருக்காங்களா? நூறாண்டு வரலாற்றில் போலீஸ் எத்தனை பேர் அடிச்சிருக்கு? எவ்வளோ அரசியல் தலைவர்கள் அடிச்சிருக்கு? பெரும் பதவியில் இருந்தவங்களை அடிச்சிருக்கு இல்லையா? போலீஸ் அண்டர்வெல் டானை இழுத்து போட்டு சுட்டு இருக்குல்ல, நடு ரோட்டில் போட்டு சுட்டு இருக்குல்ல. யாராவது திருப்பி போலீஸ் அடிச்சிருக்காங்களா? யாராவது? எவ்வளவு கிரிமினல்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் போய் அடி வாங்கிட்டு வராங்க. ஏன் பின்னாடி சீஃப் மினிஸ்டர் ஆனவங்க முன்னாடி போலீஸ் அடி வாங்கியிருக்காங்களா இல்லையா? முன்னாடி சீஃப் மினிஸ்டராக இருந்தவங்க போலீஸ் அடி வாங்கி ஜெயிலுக்கு போயிருக்காங்களா இல்லையா? ஏன் அவங்க யாரும் திருப்பி அடிக்கலை? ஏன்னா போலீஸுங்கிறது ஒரு தனி ஆள் இல்லை, அது ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன், ஒரு நிறுவனம், லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் கொண்ட ஒரு பேரமைப்பு, விராட புருஷன். அவங்களுக்கு ஒரு ஈகோ ரொம்ப முக்கியம். அந்த ஈகோ இல்லைன்னா போலீஸாக இருக்க முடியாது. போலீஸ் மேலே கை வைக்கிறவங்களை யாரையுமே போலீஸ் சும்மா விடவே விடாது. அது எல்லா கிரிமினலுக்கும், எல்லா பொலிட்டீஷியன்ஸுக்கும், எல்லா அதிகாரிகளுக்கும் தெரியும். போலீஸ் என்பது ஒரு ஆள் தான், ஈகோஸ்டிக்கான ஒரு இன்ஸ்டிடியூஷன், அது விடவே விடாதுன்னு தெரியும். ஆகவே எந்த கிரிமினலும் போலீஸை திருப்பி கை வைக்க மாட்டான், அடிச்சிடலாம் போலீஸ். அதெல்லாம் சினிமாவில் தான். போலீஸ் அடிக்கிறது, போலீஸை தூக்குறது, போலீஸை சுட்டு கொல்றது எல்லாமே சினிமாவில் தான். இப்போ விக்ரம் என்ற ஒரு படம் வந்தது, ஐநூறு அறுநூறு போலீஸ்காரங்களை சுட்டு தள்ளுறாங்க. அதுக்கு முன்னாடி மிஷ்கின் ஒரு படம் எடுத்தார், அதில் ஒரு ராத்திரியில் பதினேழு போலீஸார் சுட்டு தள்ளுறாங்க. தமிழக வரலாற்றில் இதுவரைக்கும் எத்தனை போலீஸ்காரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க? நக்சலைட்ஸுக்கு ஒரு போலீஸ்காரை கொன்றிருக்காங்க. வெவ்வேறு கலவரங்களில் மொத்தமாகவே தமிழக வரலாற்றில் பதினஞ்சுக்குள்ள போலீஸ்காரங்களாம் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கு போலீஸ் திருப்பி அடிச்ச அடிகளெல்லாம் சாதாரணமாக கிடையாது. போலீஸ் கையை வைக்கிறது என்பது, நோன்றது என்பது ஒரு டைனோசரை நம்ம மேலே திருப்புறது தான். அப்படி செஞ்சவங்க எல்லாம் வாழ்நாள் முழுக்க ஓடிட்டு தான் இருந்திருக்காங்க. அடிபட்டு நாய் மாதிரி ரோட்டில் கிடந்து செத்துருக்காங்க, என்கவுண்டரில் செத்துருக்காங்க. போலீஸோட ஈகோ அவ்வளவு ஸ்ட்ராங். அப்படி இல்லைன்னா அந்த யூனிஃபார்ம் போட்டு நடக்க முடியாது. அவங்க பணிவாங்க, அரசியல்வாதி பண்ணி கை கட்டி நிற்பாங்க, ஊழல் பண்ணுவாங்க, எல்லாம் இருக்கலாம். கோர்ட்டில் பம்மி பம்மி நிற்பாங்க. ஆனால் அதுக்கு அப்பால் அவங்களோட ஈகோ ஒன்று இருக்குது. போலீஸ் மேலே கை வைக்க இந்தியா போலீஸ் விடவே விடாது. குறிப்பாக தமிழக போலீஸ் சுத்தமாக விடாது. கேரளா போலீஸ் அனுமதிக்க அனுமதிக்காது. அப்போ தான் இந்த மோகன்லால் காலை தூக்கி போலீஸ்காரர் மேலே வைக்கிற சீன் வந்து அப்பீலிங்காக இருக்குது. யா, அது ஒரு டே ட்ரீமிங்.
அது ஒரு வெறும் கனவு. இந்த பாழ் கனவுகளை பயன்படுத்தி தான் தொடர்ந்து நம்மை சினிமாவில் ஏமாத்துறாங்க, அரசியல்லையும் ஏமாத்துறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் தான் சினிமாக்காரங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க, கேரளாவில் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு. எல் தமிழ்நாட்டில் இருக்க நம்ம ஓட்டு போட்டுறவங்க சினிமா வழியாக நமக்கு தெரிஞ்ச சூப்பர்மேன். கேரளாவில் அவங்க ஓட்டு போடுறது தெரு அரசியல் வழியாக அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பர்மேன். பினராயி விஜயனை ஏன் வழிபடுறாங்க? அவர் அடி தட்டி வழியாக வந்தவர், தைரியமானவர், எதுக்கும் பயப்பட மாட்டாருங்கிற ஒரு இமேஜ் அவருக்கு இருக்கு. அவர் சூப்பர்மேன், அதனால தான் அவருக்கு ஓட்டு போடுறாங்க. அவருக்கு நிகர் வைக்கிறதுக்கு இன்னொரு சூப்பர்மேன் காங்கிரஸ்ல இல்லாதனால தான் அவர் ஜெயிச்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவருக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்தியா முழுக்க அதுதான் கதை. அப்போ இந்த சூப்பர்மேன்ங்கிற இந்த ஐடியாவை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன் நம்ம இதை ஒரு வைடராக கான்செப்டாக, வரலாறு முழுக்க இருந்துட்டு வரக்கூடிய ஒன்றாக, நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட உள்ளே இருக்கக்கூடிய ஒன்றாக அணுகிறது? அதுக்கு நமக்கு தத்துவம் தேவைப்படுகிறது. இப்போ நான் பேசின எல்லாத்தையுமே நீட்சே வழியாக அணுகிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஃப்ரெடரிக் நீட்சே ஒரு முக்கியமான ஜெர்மானிய தத்துவ சிந்தனையாளர். அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ், அவருடைய செல்வாக்கு இந்திய சிந்தனையாளர் அரவிந்தர் கிட்ட கூட கூட உண்டு, தமிழ் சிந்தனையாளராகிய மு தலைசிங்கத்திட்ட உண்டு, பல பேர்கிட்ட உண்டு. ஆக அரவிந்தர் மாதிரி ஒரு இந்திய இந்துத்துவ சிந்தனையாளர், இந்திய ஞான சிந்த மெய்ஞான சிந்தனையாளர், இந்துத்துவங்கிற வார்த்தையை தவறாக பொலிட்டிக்கல் ரீதியாக சொல்லலை, மெய்ஞானம் சார்ந்து சொல்கிறேன். தலைசிங்கம் மாதிரியான ஒரு தமிழ் சிந்தனையாளரெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய உலகம் முழுக்க செல்வாக்கு செலுத்திய அந்த நீட்சியை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கு மேலே சிந்தனையை தெரிந்து கொள்ளணும். அவரை மட்டும் படித்தா முடியாது இல்லை, அவருடைய நாலு கொட்டேஷன் தெரிஞ்சுக்கிட்டாச்சு, தப்பாக புரிஞ்சுக்கணும் இல்லை, அதை வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. இல்லை, ஒட்டுமொத்த மேற்கத்திய சிந்தனை என்ன? அரிஸ்டாட்டில் அவருக்கு முன்னாடி சாக்ரட்டிஸ்லிருந்து அந்த மரபு எப்படி வந்திருக்கு, அந்த பரிணாமம் என்ன, அதில் ஜெர்மானிய தத்துவ சிந்தனையுடைய இடம் என்ன, அந்த ஜெர்மானிய தத்துவ சிந்தனையாளர்களாகிய காண்ட், ஹெகல், ஷோப்பனோவர் அந்த வரிசையில் இவருடைய இடம் என்ன, இவருக்கு பிறகு அவருடைய சிந்தனையை முன்னெடுத்து சென்றவர்கள் குறிப்பாக மிஷேல் ஃபுக்கோ போன்றவர்கள், அவங்களுடைய பங்களிப்பு என்ன, இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் இதை பற்றி ஒரு தெளிவு நமக்கு வருது. அதுக்கு பேர் தான் தத்துவத்தை தெரிந்து கொள்ளுதல். அதுக்காக தான் மேலை சிந்தனை சார்ந்த வகுப்புகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். முழுமை அறிவு என்ற பேரில் மேலை சிந்தனை சார்ந்த வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். ஆர்வம் கொண்ட இளைஞர்கள் அதில் பங்கெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.